அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குள் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமிக்குள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பம் வருமானம் உங்களுக்கு பெருகக்கூடியதாக இருக்கு. தான தர்மங்களை நீங்க செய்வீங்க. உங்களுடைய தொழில் முறையில வியாபாரிகள் பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த முன்னேற்றங்கள் வந்து சேரும். உத்தியோகர்கள் தங்களுக்கு அளித்த பணிகளை மட்டுமே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக பொழுதுபோக்கும் அதே சமய பாடங்களில் அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டியதும் நல்லது. வண்டி வாகனத்தில் நிதானமாக செல்வது அவசியம். என்றவரை வெளியிடங்களுக்கு சுதந்திரமற்ற நிலையில பானங்களை நீங்கள் பருக வேண்டாம். கோவிலுக்கு இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை பழங்கள் அளிப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த விஷயத்தையும் நடப்பதற்கு முன்பு அது பற்றி யூகித்து அறியும் திறன் பெற்ற உங்களுக்கு இந்த வாரம் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். குடும்ப நிலை, வாழ்க்கை துணையிடத்துல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். தொழில்துறையினர் மற்றும் வியாபாரிகள் கடந்த கால அனுபவங்களில் இருந்த கற்ற பாடத்தை பயன்படுத்தி சிக்கல்களை தீர்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த நிலையிலும் நிதானம் தவறாமல் உங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த வார விடுமுறை உற்சாகமாக உங்களுக்கு இருக்கும். அவர்கள் மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை எச்சரிக்கையாக தவிர்க்க வேண்டும். உடல்நிலையை பொறுத்தவரை காய்ச்சல், உடல் அசதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்தையும் துல்லியமாக திட்டமிட்டு செயல்படுத்துவதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடியதாக இருக்குது. குடும்ப நிலையை பொறுத்தவரை சிக்கல்களை சுலபமாக சரி செய்து விடுவீங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் தங்களுடைய தொழில் விரிவாக்க முயற்சிகள் சிறிது காலம் ஒத்தி வைக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய பணிகளை வழக்கத்தை விட கூடுதல் கவனத்துடன் செலுத்த வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் பழைய மனஸ்தாபங்களை மனதில் கொள்ளாமல் நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது சுகாதாரமான தண்ணீர் பானகங்கள் பருகுவது நல்லது. மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவதும் நல்ல ஒரு நன்மைகளை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கடகராசிக்காரர்களுக்கு பணத்தை விட குணத்திற்கு முக்கியத்துவம் தரும் உங்களுக்கு இந்த வாரம் பல இடங்களில் பயணம் செய்வதன் மூலம் புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். குடும்ப நிலையை பொறுத்தவரை உறவுகளை அனுசரித்து செல்வதோடு செலவுகளையும் கட்டுக்குள் வைக்க வேண்டும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் திட்டமிட்டு லாபத்தை பெற இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும். உத்தியோகர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் பாடங்களை வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். உடல்நலனை பொறுத்தவரை மன உளைச்சல், உடல் அசதி ஏற்பட்டு விலகும். கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், உடன் பிறந்த மூத்தவர்களின் பரிசுகள் வழங்குவதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நேர்மையே தராக மந்திரமாக கொண்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுறுசுறுப்பு செயல்படும் காலகட்டம். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிமையாக நடக்கும். தொழில்துறையில் நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரிகள் புதிய தொடர்புகள் மூலம் லாபம் அடைவாங்க. உத்தியோகர்கள் புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபடக்கூடாது. ரியல் எஸ்டேட் துறையில் மழை காரணமாக திட்டமிட்ட பணிகள் பாதிக்கப்படாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் நிலக்கரி மற்றும் மின்சார நிறுவன பங்குகள் மூலம் லாபம் அடைவாங்க. கலைத்துறையில் எதிர்பார்த்த தடைகளை சந்தித்து அதிலிருந்து விடுபடுவாங்க. மீடியாவில் பணியாற்றுபவர்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். காய்ச்சல் ஏற்படும் மருத்துவ சிகிச்சையால் அகலக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரிகள் பல தடைகளை சந்தித்த பின் ஆதாயம் பெறுவாங்க. வியாபாரிகள் தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட குறிகளை பரிசீலனை செய்து அவற்றை நிறைவேற்றி தரக்கூடியதாகவும், உத்தியோகர்கள் பணியிடத்தில் பொறுப்பும் வேலை சுமையும் கூடும். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்கள் முதலீடு செய்யலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் கட்டுமான பொருட்கள் நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் அடையலாம். கலைத்துறையில் புதிய நபர்கள் மூலம் உங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டு நன்மை கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மீடியாவில் பணிபுரிபவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதன், வியாழன் ஆகிய நாட்களில் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி, பண வரவு உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். தொழில்துறையில் நல்ல வாய்ப்புகளை பெற்று உங்களுடைய தொழில் விருத்தி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகள் நீண்ட நாட்களாக செயல்பட்ட நினைத்திருந்த திட்டங்களை செய்யலாம். உத்தியோகர்கள் சங்கடங்களை பார்க்காமல் பணியாற்றி நிர்வாகத்தின் நன்மதிப்பை பெற வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுடைய விபரங்களை நீங்கள் புதுமையாக செய்தால் உங்களுடைய தொழில் விருத்தி உண்டாகும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சம்பந்தம் உங்களுக்கு உருவாகலாம். செலவினங்கள் அதிகமான காலகட்டமாக இருக்குது. தொழில்துறையில் பணக்குழப்பம் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபம் பெறுவாங்க. உத்தியோகர்கள் கஷ்ட நஷ்டம் பார்க்காமல் பணியாற்றி நிர்வாகத்தின் மதிப்பை பெற வேணும். ரியல் எஸ்டேட் துறையில் சிக்கல்களை சந்தித்தாலும் லாபம் அடைவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் வாகன தயாரிப்பு நிறுவனம், ஆடை ஆபரண தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் லாபம் பெறுவாங்க. கலைத்துறை அன்பர்கள் உடல் நலம் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். மீடியாவில் பணிபுரிபவர்கள் எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு சரியாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல தடைகள் தாமதங்களுக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் இருந்தாலுமே சில வாக்குவாதங்கள் உருவாகி அகலும். தொழில்துறையில் சரளமான பணப்புழக்கம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். உத்தியோகர்கள் வங்கி கடன் மூலம் வீடு வாகன வசதி பெறலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நடந்து வரும் திட்டங்களின் மீது கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட் பிரிவு நிலக்கரி மற்றும் மின்சார நிறுவன பங்குகள் மூலம் லாபம் அடைவாங்க. கலைத்துறை சிரமங்களுக்கு ஏற்ற ஆதாயத்தை அடைவாங்க. மீடியாவில் பணிபுரிபவர்கள் புதிய நபர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு பயணங்கள் மூலம் காரிய வெற்றி அடையும் காலகட்டம் இது. குடும்பத்தில் பொருளாதார வரவு தடை தாமதங்களுக்கு பிறகு ஏற்படலாம். தொழில்துறையில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம். வியாபாரிகள் சரக்கு போக்குவரத்தில் பொருட்கள் வந்து சேர்வதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். உத்தியோகர்கள் பணியிடத்தில் மன உளைச்சல் அடைவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்கள் முதலீடு செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு நிதானமாக செயல்பட்டு உங்களுடைய சிக்கல்களை தீர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். செலவுகளை சமாளிக்க நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில்துறையில் எதிர்பார்த்த ஆதாயங்களை அடைவதில் தடை தாமதம் உண்டு. வியாபாரிகள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகர்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம். ரியல் எஸ்டேட் துறையில் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் மின் உற்பத்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்களில் புதிய முயற்சிகளும் புதன் வியாழன் ஆகிய நாட்களில் இரவு பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களை விட்டு கொடுத்து நன்மைகளை பெற வேண்டும். குடும்பத்தில் வரவு செலவு சரியாக இருக்குது. தொழில்துறையில் புதிய கடன்களை வாங்குவது இந்த வாரம் தவிர்க்க வேணும். வியாபாரிகள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உத்தியோகர்கள் பணியிடத்தில் எதிர்பார்த்த நன்மதிப்பை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்களை தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவின் நிலக்கரி மற்றும் மின்சார உற்பத்தி நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு பிறகும் கார்த்திகை மாத பௌர்ணமிக்குள்ளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்குதாக சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.